டேய் Sinna வாடா.
என்னடா அப்பா கரைச்சல் ஆகிறாங்க.
இவன் என்னடா முணு முணு தொணுகிறான்?
என்னடாப்பா இந்த ஆளுக்கு என்னடாப்பா
என்னடா கல்யாணம் கட்டின உடனே குழம்பிட்டானோ?
என்னடா இவருக்கு என்ன நடந்தது? என்ன இப்படி செய்தவங்க?
என்னடா கட்டி எத்தனை நாள்? இருபது நாள் தானே.
இவருக்கு எந்த நிலைமைண்டா? ஐயோ கடவுளே, மற்ற ஆக்களுக்கு
இவருக்குன்றானோ இவளுக்குன்றானோ?
நான் கொடுமை என்று தெரியாமல் கிடக்குது.
இவருக்குன்றான் சொல்றான். இது ஏதோ குழப்பம் தான் வந்துட்டுது.
என்ன சேர்ந்த முருகன் என்னடா அப்பா வந்தாலும் கத்தி கொண்டு நிற்குது.
அடேய் Sinna Sinna இஞ்சு வா அஞ்சு வா.
என்ன செய் ஓ இல்லைப்பா வா.
என்ன புறம் புறாய்?
ஆமாப்பா, எனக்கு நம்ப இல்லாமல் கிடக்கப்பா ஒரு விஷயம்.
என்ன கல்யாணம் தானே கட்டு நீ அதை நம்பலாம் கிடக்கோ?
அதெல்லாம் ஒரு விஷயமாப்பா, அதெல்லாம் இல்லையாப்பா.
ஆ ஆ நானே புலம்ப இருபத்தி ரெண்டு நாள்லயே புழைச்சி மேலே போட்டு சாக்கொண்டല്ലേ ஜோதிச்சேன்.
ஐயோ கடவுளே, நாட்டில் நடக்கிற விஷயம். சே அந்த அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை. ஆ அதெல்லாம் சரியா போய் கொண்டு இருக்கேன். ஆ என்ன நடந்தது?
இந்த ரணில் ஐயா இல்லை.
ஓ மேடா, அடே எத்தனை நாள் இன்றைக்கு? இருபத்தி ரெண்டு நாள் வரையில இவ்வளோ விஷயம் நடந்துட்டு பாத்தியே.
ஐயோ கடவுள், என்னடாப்பா அப்படி நடக்குது?
பொண்ணு ஐயாகோ
எனக்கு அந்த இருட்டுக்குள்ளே ஏதோ கொண்டு விட்டுட்டு வெளியில் கொண்டு
நீ யோசனையே இவருக்கும் எதுவும் வருமாட்டு இப்படி.
அதுதான் அந்த ஆள்ற இது என்ன, அந்த ஆள்ற அது என்ன?
டேய் பொருளாதார நெற்றுக்கடிக்க நாடு போய் கொண்டிருக்க அவர் வந்தா தான் நிமித்து வராமன்னு சொன்னாங்க.
ஓ நிமித்தினவர் தானே?
என்ன நிமித்து நாங்கள் தான் சொன் நிமித்தினர் தான் நிமித்தி போட்டுண்டாங்கள்.
ஓ ஓ நிமித்தோ. ஓ
பேந்து பார்த்தால் டக்கண்டு ஆட்சி மாறிச்சுது.
ஓ
பேந்து பார்த்தால் அந்த அப்போ கெத்தா தான் தெரிஞ்சது.
முதல்ல இருந்தால் கெத்து தானப்பா.
அந்த அந்த அளவு கோட் சூட் போடுற ஒரு அரசியல்வாதி என்ன கோட் போடாம வலிக்கிற இல்லை.
இலங்கையில் அந்த என்னப்பா என்ன நடந்தது?
டேய் நடக்கிற நடக்கும் தானே. இங்க பேர் இங்க இங்க என்ன பேர் நடக்கிறது நடக்கும். உனக்கு சிரிச்சோண்டு தெரிஞ்சோன்னா சிரிச்சோண்டு நினைக்கக்கூடாது. உள்ளுக்கு ஏதோ பிரச்சனைடா, ஏதோ பிரச்சனை சும்மா. அடி முப்பத்தி அரசாங்கத்தை நீ நேச்சியே சும்மா போட்டு அடிப்பாங்கன்ட்டு
ஒன்றும் ஆகல போல என்ன? ஆ
அவங்க என்ன சொல்லி கொண்டு வந்தவங்க சொல்லுவாங்க, ஊழல் இல்லாத அரசாங்கத்தை நடத்துவோம், இந்த பொய் புரடி வைக்கக்கூடாது, லஞ்சம் கிஞ்சம் எல்லாம் வாங்கப்படாது தெரியுமோ?
ம் ஓ ம் வாங்க. அது
வா அது வாங்கினா பிரச்சனை தான் வந்தவங்க. அப்ப அதுக்கு வேறு செய்வாங்கடா அவங்களடா இருந்தோண்டு
அதுக்காக போயும் போய் ஜனாதிபதியை கை செய்கிறதா? முன்னாள் ஜனாதிபதி
அதுதான் பிரச்சனையே. எடே என்ன பிரச்சனையுமே சொந்த காலில சூனியம் செய்கிறதா தெரியுமா உனக்கு?
சொந்த காசு உனிய.
உண்டு சொந்த காலிலேயே உனக்கு சூனியம் செய்கிற கதை தெரியுமா உனக்கு?
ம் ஏ என்ன அப்படி என்ன நடந்ததுப்பா?
அப்படித்தான் ரணில். எடே இந்த ஜனாதிபதி குற்றம் செய்தாலும் அவரை பிடிக்கலாம் தண்டிக்கலாம் சட்டத்தை கொண்டு வந்ததே ரணில் விக்கிரமசிங்க அந்த ஆள் தானடா.
ஓ
இப்ப கடைசி யாருக்கு ஆப்பா போச்சு? இப்ப என்றாலும் வயதை ஜோதிக்க அது மேலேத்தான் கிடக்குது.
அவருக்கே அது பிரச்சனையா போடுது என்ன? வருத்தமும் அவளுக்கு என்ன இப்போ சரியான
வருத்தம் ஆள் நான் தண்ணி குடிக்க மாட்டேன் நிற்குதாம். என்னால குடிக்க இயலாது, சாப்பிடுதும் இல்லையாம், தண்ணியும் குடிக்குது இல்லையாம். அவங்க டாக்டர் மாதிரி சொல்லி போட்டாங்க நீர் சத்து இல்லாம போகுது ஆளுக்குண்டு. இப்போ நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வரணும் ஆள் வரலாது, டாக்டர் மாதிரி சொல்லி போட்டாங்களா ஆள் இயலாதுண்டு. அப்போ ஆள் பாட்டெலாம் கிடக்கான். ஆனால் ஆள் பிடிவாதக்காரன் சரியோ, சிலோட தண்ணி குடியாதான் இருப்பேன் அடம் பிடிக்குது இல்லையானே.
ஒருவேளை உண்ணாவிரதம் இருக்கு, எல்லாம் நடக்க போடாங்க.
அதுதான் நடக்கும் இல்லையா.
பஸ்ஸில் போகாதால பஸ்ஸில் போட்டாங்க.
பஸ்ஸில் பண்ணாங்க, சாப்பிடாம சரியாதாக்களை சிறைச்சாலைக்கு விட்டுட்டாங்க.
மற்ற வெளிக்கடை சுரச்சாலை எங்களுடைய ஆக்கள் அந்த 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 பிரச்சனை அந்த ஓ, அதுக்குள்ளேயும் கொண்டு போட்டுட்டாங்க.
எங்கடது தானே. அதுக்குள்ள எங்கண்ட சுமந்திரன் ஐயா ஒரு கதை விட்டார் தெரியும்
குசும்பு அவருக்கு. ஆ குசும்பு.
அவருக்கு. சும்மா சும்மா வெள்ளிக்கிழமையிலேயே கைது செய்தேங்க. அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கதைக்கு உங்கள்ட்ட இவர் இருக்கிறார் அமைச்சர் விமல் ரத்நாயக்கா இருக்கிறார்.
ஓ ஆ
அவர் என்ன விளையாட்டு போடுறாரு தெரியுமோ? சுமந்திரன் ஐயா கேட்கிறார், உங்களுக்கு தெரியுமோ அவர் என்ன செய்தவர் என்று?
ம்
அல்ல நான் ஞாபகம் ஊட்டட்டோ இல்லை, தமிழ் எம்பியை பார்த்து அவர் கேட்கிறார், உங்களுக்கு ஞாபகம் உண்டு என்ன தெரியாமல் இருக்கிறார் எங்கண்ட சுமந்திரன் ஐயா.
இப்படி கேட்குற இல்லை, இவங்களோட கதையை நாங்களே நாட்ட கதையை நம்புறேன் தெரியாங்க என்ன
ஆனால் உங்களையும் நம்புறாரு. இவங்க தங்களுக்குள்ளே அடிபடுற மாதிரி அடிச்சு போட்டு அர்ச்சுனா டாக்டர் சொன்ன மாதிரி நீங்கள் நம்பிடாதவங்க இங்கே நாங்கள் அடிபடுறோம், இங்கே நாங்கள் தேத்தனை குடிக்கிறோம் உண்டா என்னண்டு அதுவும் டாக்டர் இல்லாட்டி அதுவும் தெரியும் எங்களுக்கு.
சும்மா
உங்களை சண்டை பிடிக்கிறாங்கன்னு தான் நினைப்போம்.
தெரியாம
அப்போ ரத்நாயகா சொல்லியிருக்கிறார், இங்கே வாங்கோ, உங்களுக்கு நூலகத்தை எரிச்சவர் ரணில் பிரேமதாசன், பேர்ந்து எண்பத்தி மூணு கலவரத்தை கொண்டு வரக்கு உடந்தையா இருந்தவர் இவர்.
ம் துலக்கர துலக்கர
ஓ மற்ற கனகன படுகொலைக்கெல்லாம் இவர் தான் இருந்தவர் உனக்கு தெரியுமே.
சித்திரவதை முகாம்
ஓ விலகந்தவோ வடகந்தவோ ஏதோ கந்தவுல அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோன்னு யாரு கேட்டது?
பட்லந்த
சுமந்திரன் ஐயாவை இவர் கேட்கிறார்.
சுமந்திரன்
அந்த நிலைமைக்கு நாங்கள் ஆளாயிட்டோம் ம் என்று சொல்ல. சரி, அவர் சரி ஏதோ ஏதோ மனித மனித அந்த நான் சொல்கிறேன், சட்ட சிக்கலடை வெள்ளிக்கிழமை நீங்கள் கைது செய்கிறாரு, சனி ஞாயிறு வச்சிருந்து இப்போ பாரு, இப்போ அந்த ஆளுக்கு தண்ணியும் இல்லாம பண்ணி இப்படி தண்ணியும் கொடுக்காம வச்சுருக்குறாங்க. தண்ணியை கொடுக்காம ஒரு போத்தில் தண்ணியை கொடுத்து ஒரு சாப்பாட்டை கொடுத்துட்டு அதுவும் சரிதான் இல்லை.
பார்த்தீங்க, அவர் குடிக்கணுமே ஐயா, இருந்தாலும் குடிக்குது இல்லையான்றீங்களா அப்புறம்?
அவர் பதிமூன்று மணத்தையெல்லாம் கொண்டு விசாரிச்சவங்களாம்.
ஓ
அந்த பதிமூன்று மணத்தியத்துக்கு மனிதனுக்கு தண்ணி யாரும் கொடுத்தவங்க சாப்பாடு கொடுக்க இல்லையா? அது போல தானடா. விசாரித்தாலும் மரண தண்டனை விதிக்கிற கைதிக்கு கூட தூக்குமடையை கொண்டு போய் என்ன வேணுமென்று கடையாக கேட்குற, சாப்பிடணும்டா சாப்பிட மட்டும் இருக்கணுமா அப்படியெல்லாம் கொடுக்குறாங்களா?
ம் ஓ கேட்குறோம் இருக்கணுமோ.
அப்போ சாப்பாட்டை கீப்பாட்டை கொடுத்துருக்கலாம் மனுஷனுக்கு. மனுஷனுக்கு போய் அடம் பிடிக்கிதான் நான் என்ன மாட்டேன். அப்போ என்னத்தை செய்தாருமடா, என்னத்தை படிக்கலாம், என்னத்தை செய்யலாம், சட்டத்துக்கு முன்னாலே சமன்.
அவரோட படிப்புக்கும் அவரோட இதுக்கும் அவர்கிட்ட சட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் சமன். ஆ ம்
மற்றது மேலே ஒருத்தர் இருக்கிறான், அதுக்கு நாங்கள் கணக்கு கொடுக்கணும்.
தீர்ப்பு
நீ நீங்க என்ன பே காட்டலாம், உதில வரைக்கும் நான் உதில போகிறோம் போய் இந்த பக்கத்தால் நீ போகலாம், ஆனால் அங்கே நீ மறைக்கிறார் சரியோ, அங்கே அங்கே கணக்கு சரியாக விழுந்தோண்டே இருக்கும்.
ஆப்பு ஆப்பு நிச்சயம், ஆப்பு நிச்சயம்.
ஆப்பு நிச்சயம். இப்போ பாவம் வயசும் போட்டுது இந்த காலத்தில் இவ்வளோ கெத்தாக இருந்துட்டு இன்றைக்கு இந்த நிலைமை வந்துடுது, இவ்வளோ மன வருத்தம்.
மன வருத்தமாக இருக்குமா என்ன? என்ன வருத்தமா புள்ள கொஞ்சம் வருத்தமாகுமா என்ன?
இது இதுக்குள்ளே பொஞ்சாதி அவக்கும் வருத்தம்.
சும்மா ஏதாவது என்ன வயசு போயிட்டு தான்.
ஓ அந்த மாறாத வருத்தங்கள்ல அவக்கும் வருத்தம். ஆனால் ஒரு பேராசிரியர் தெரியும் எடே பே இப்போ க அதுவும் பொ அதுவும் அவவாலாட இப்போ வந்த பிரச்சனை.
ஓ ஓ ஆவ அது இந்த எனக்கு என்னண்டா அதை கேள்விப்படணுன்னே அப்போ தான் நான் உங்களுக்கு சொன்னான், ஆவதம் பொண்ணாலே அழுவதும் பொண்ணாலேண்டு.
இப்போ அழிவதும் பெண்ணாலேண்டு கடை பாவம் மனுஷியே இருக்கா பட்டாளை போய் கூட்டிகிட்டு போகணும்னா அந்த காட்சியில் ஒழிச்சாது. இப்போ கடைசி அதுக்கும் மனுஷி பாவம் தானே. இப்போ அவவுக்கு பட்டமளிப்பு கொண்டு போய்
ஆ அவையத்தான் ஏதோ வெளிநாட்டுக்கு பட்டமளிப்பு விழா கூட்டிகிட்டு போயிருக்கேன்.
பட்டமளிப்பு போய் லண்டனுக்கு கொண்டு போனான், நியூயார்க்கு கொண்டு போனான்டாப்பா. அது நான் இந்த ஒரு லட்சத்து ஒரு ஒரு லட்சம் இல்லை ஒரு கோடியே எவ்வளோ சில பொழிஞ்சு விடா.
சில அடைஞ்சிருக்கும்
ஒரு கோடி அறுபது லட்சம் உண்டா அது அரச பணத்தில் எடுத்திருக்க கூடாது. வேறு ஏன் வீட்டை காசு கிடக்குன்னா சொன்னால காசுக்காரன் சொத்துக்காரன்னு சொல்கிறாங்கடாப்பா.
எடுக்கு நல்ல காசு இல்லை. ஒரு வகையில் என்ன ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை, கூப்பிட்டு அவங்களாம் இவரை கூப்பிட்டு அவங்கன்ற மாதிரி காய்க்கிறான்.
அவங்க லண்டன்காரன்
ஓ ஓ அந்த யூனிவர்சிட்டிக்காரன்னு காய்க்கிறாங்க.
கூப்பிட்டா சரிடாப்பா.
ம் அதே இதை எடுத்துகிட்டு போகிறீங்களா என்ன?
அதே என்ன எங்கள்கிட்ட காசு எடுப்பான், உங்க உங்களோட காசு எடுத்துக்கொண்டு போயிருக்க.
காசு எடுத்து அதான் பிரச்சனை
இவரும் அதை யோசிக்கல போடுறாக்கு இப்படி என்ன நடக்குது. சரி காசை கண்டோன்னே ஒரு ஆ சரி இந்த பிள்ளையில ஏறுவோம் பேருந்து யோசிப்போண்டு ஏறி போயிருப்பார் நினைக்கிறேன்.
நடக்க மாட்டேன் மாறுக்கு. யாருக்கு தெரியும் ஆட்சி மாறுமாண்டு?
யாருக்கப்பா தெரியும் இப்படி வரும் ஆட்சி மாறுமண்டம் தெரியும்.
ஆட்சி மாறுமாண்டு தெரியும்
மாறுமண்டம் தெரிஞ்சாலும் இப்படி அரசாங்கம் வரமண்டு தெரியாது. ஊழலற்ற அரசாங்கம் வரப்போது பிடிக்கிற அரசாங்கம் வரப்போண்டா யாருக்கு தெரியும்.
சரியா?
இப்போ எல்லாருக்கும் பெரிய பெரிய கடவுள் எல்லாரும் அதே ஓ இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
பையன் இப்போ என்ன சந்திரிக்கா அம்மா, மைத்திரி ஐயா, மைந்த ஐயா எல்லாம் கூட்டு சேர்ந்து
அவங்களும் இதுலையாவது ஒன்று சேர்றாங்க, எங்களையாக்கள் அப்படியும் சேர்றாங்களே இல்லையடா. இல்லையே எங்களையாக்கள் அப்படியும் பாடுறாங்களே.
அதை பற்றி கதைக்கிறாங்களும் இல்லை பெருசா.
இப்போ எங்களையாக்கள் கதைக்க பயம்.
ஆ நோ கமெண்ட்ஸ். கொஞ்சம் பேரை பிடிச்ச பேரை போயிட்டாங்களாம்.
இப்ப உண்மையில
அங்கே அந்த எதிர்ப்பு கூறினாக்களை கொஞ்சம் பேரையும் பிடிச்சுன்னு போயிட்டாங்களாம்.
அதுக்கு வேற நீ கதைக்கிற யூடியூபர் மாதிரி கவனமா இருக்கணும் கண்டிப்பா.
ஓ
எடே பாவம் அவன் பாவி அன்றைக்கு சொன்னான் ஒருவன்.
வில்லங்கமாக காய்ச்சி போய்
அது இவற்றையில பார்த்தேன் நான் சந்துருன்றையில பார்த்தேன் நான் போட அதில் போட்டுக்கானா அவர் சிங்களத்தில் அங்கே கதைக்கிற பெரிய கெத்த கதைக்கிற இல்லாட்டி இதை தூக்கி எறிஞ்சு போட்டு போடுறேன்னு தான் காட்டுறேன் தெரியும். அவர் ரணில கைது செய்கிறாங்க, பிளக் கைது செய்கிறாங்கன்னு விட்டுக்கலாம். விளக்க மறியல்லையும் வைப்பாங்க, இல்லாட்டி இது நடக்க இல்லையோ நான் எல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு போகிறேன்டா.
உனக்கு ரெண்டு தெரியும் கொண்டு வச்சு விசாரணை வா
உனக்கு கண்டது இது இது நான் நினைக்கிறேன் இது தேவையில்லா கதை தான்.
தேவையில்ல கதை என்ன?
மற்றதுப்ப கொஞ்சம் அனுபவம் வந்தால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும் தானே.
ம் தெரியும் தானே
இப்போ அனுபவம் இப்போ படிப்பிக்க ஏழு வாத்தி ஏழுக்கு படிப்பிக்கிற வாத்திமார் அவங்கள ஒரு அஞ்சாறு வரைக்கும் படிப்பிச்சாடாப்பா அடுத்த வரைக்கும் என்ன கேள்வி வரும்னு அவனுக்கு படிவா தெரியும்.
தெரியும். ஓ
அவன் போட்டால் போட்டோம் அதே கேள்வி தான் வரும்.
ம்
அதுக்காக சொல்கிறத இவன் பேப்பர் அவுட் ஆக்கியிருக்கிறான், இவன் போய் அங்கே இவன் தான் செட் பண்ணிக்கிறான்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி அனுபவத்திலேயும் சொல்லிப்பாங்க. ஆனால் சுற்றி பெருமை தலையங்கம் போடுங்க, கவனமாக போடுங்க.
கவ ஓ கவனமாக ம் பிடிச்சும்
எங்கண்ட உறவுகள் நீங்கள் என்ன நாங்களும் ஒற்றுமையாக இருக்கணும். இதுக்குள்ள ஏதோ பிடகண்டமாக போட்டு பில்லகதை உண்டு பண்ணி வந்து
விசாரணைக்கு போய் அப்புறம் ஆறாம் மாடி நாலாம் மாடியில இருந்து கொண்டு இருக்கல.
இருந்தோண்டு வந்து உங்களுக்கு நாங்கள் ஆதரவுக்கு வர எங்களையும் சேர்த்து கொண்டு போவோம். எல்லாம் கரைச்சல் வேலை பார்த்துடாதீங்க. சும்மா இப்படியோ எங்களை மாதிரி விளாந்தி மாதிரி கதைச்சி விட்டா விஷயம் முடிஞ்சிடும்.
ம் கவனமாக இருக்கணும்.
சும்மா தேவையில்லாம கதைக்க கூடாது என்ன.
இருந்தாலும் என்ன இப்போ நாங்களே வந்து நாங்கள் எங்கண்ட ரணில் ஐயாவுக்கு வந்து இப்படி ஒன்று நடந்துட்டுது எண்டா இந்த அதனால மனுஷர் தானே, நாங்கள் அதுக்காக தான் சொல்ல வந்தோம் நாங்கள் விளங்க.
ம் நடந்துட்டு ஓ மனுஷன் மனுஷன் தானே என்ன எங்களுக்கு எவ்வளோ தான் செய்தாலும் ஆனால் உண்டு கடவுள் தீப்பிலேருந்து நீ தப்பு இல்லாது.
ஆ ஓ அது அடுத்த ம்
ஆ அது அது அவை அவை செய்கிற பாவம் அவை வைக்கு.
ம் ஓ அவன் என்ன கிளர்ந்து எழுந்துட்டா.
சந்திரி அம்மாவுக்கு வந்த கோபம் தெரியுமா உனக்கு? அவ அவ உள்ளந்தெழுந்து நான் நினைச்சேன் அண்ணல் பறக்குது மூஞ்சே காரியண்டு. அவக்கும் சுடலை ஞானம் முந்தி இருக்க ஒன்றும் செய்யலை, பேருந்து தீர்த்திருக்கலாமோ நான் பீச்சர் பிரச்சனை தீர்த்துக்கலான்ட்டு அவருக்கும் ஒரு சுடலை ஞானம் வந்து அவ சொன்ன இது ஜனநாயகத்துக்கு விரோதம் நான் வெளியடா.
ஆ ம்
அப்போ இது என்ன செய்கிறீர்கள்? உது விட்டமண்டா உது அர அரசியல்வாதிகள்லாம் பிரச்சனை, இதுக்கு எல்லாம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனால் அவருக்கும் முதல் முறுக்கா கோபம் வந்தது தெரியுமே. கோபம் தான் மைத்திரி அரசாங்கத்தை கொண்டு வந்தோம்.
கொண்டு
இப்போ கோபம் வந்து சில உடையதும் செய்து விட்டுருவான்னு ஒரு கவனம்.
பெண்களண்டா சிக்கல். ஆனால் என்ன ஆ நான் நினைக்கிறேன் ரணில் அம்மாண்ட வைஃபோடையும் ரணிலையாண்ட வைஃபோடையும் ஃப்ரெண்டு சிநேகிதமும் தெரியாது.
அது ஓ அது பயங்கர ஏதும் சின்னது மாதிரி ஒண்டா தான்
என்னடி உனக்கு என்ன இப்படி போனோம் தெரியாது, உனக்குண்டா நான் நிற்பேன் தானே விட்டு நான் அந்த அப்படியே தெரியல
இப்போ உன்ன நான் விட்டுருவானோ விட்டு வாரேன் நான். இப்போ வண்டி போட்டு தான் வந்து அவ நான் முகத்தை பார்த்தேன். அவ கதை கேட்க சும்மா முகமெல்லாம் மாறி போச்சு.
மாறிடுதா
ஓ பயம் தானே அடுத்த ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி. ஆனால் நான் நினைக்கிறேன் அவன் லிஸ்ட்டுகள் வந்திருக்கு, அது பழைய ஃபைலாக இருக்கும். எங்களோட இவைக்கு கொஞ்சம் பிரச்சனை. எங்களோட ராஜபக்சாக்களுக்கு இவர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா சொல்லிட்டார், ராஜபக்சாக்கள் கிடு கிடுக்குன்னு இப்போ அடுத்தது அதே தான். இவரும் வடிவா துணிவாக கதைக்கிறார். என்ன யாழ்ப்பாணத்துலேருந்து தான் கதைக்கிறார், வெறும் கொழும்பில இல்லை. இங்கே ஒன்று ஒன்று ஆள் கதைச்சி விட்டுட்டு ஓ ஆள் அன்று தோழர் கதைச்ச மாதிரி தான் இவரும் கதைக்கிறார்.
வேட்டு ஆரம்பம் வந்து
என்ன உரிமை கொடுத்துருக்கோம் இல்லாமல்
கதை பேர். ம் எனக்கு ஆஃபீஸில் அன்றைக்கி ஒரு தகவல் வந்தது, ரணிலையா விடுங்க இல்லாட்டிக்கு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார் வீட்டோ வீட்டு விமானத்தை கொண்டு தாக்குவோம் என்று.
ஆ இலங்கையோ விட்டு பாவி எங்கிட்ட எரிக் சொல்கையுமே தெரியுமே.
ஓ அவர் சொல்லியிருக்கிறார் ஆதரவா?
அவர் சொல்லியிருக்கிறார் அவரை விடுங்கோ அவர் பாவம் அப்படின்னு. எரிக் சொல்கையும் உலக சமாதானத்தில் ஒரு பேர் பெற்றாள். அவரே தோல்வி அடைஞ்சது இலங்கையில.
ம் இலங்கைண்டா என்ன பிரச்சனை?
ம் அவரும் எங்களுக்கு துரோகம் செய்த மாதிரி தான் செய்தது மாதிரி தான் ஒரு கதை வந்து அந்த என்ன பேப்பர் பார்க்குறானே.
ம் ம்
ஆனால் இப்போ அவர் சொல்லியிருக்கிறார் பேருந்து ஜனாதிபதிக்கு ஆலோசனை. அடே இலங்கைக்கு தமிழர்களுக்கும் சிங்களருக்கும் இடையான பிரச்சனை தீர்க்க வந்துட்டு போட்டு பேருந்து இலங்கைக்கு ஆலோசகராக வேலை செய்தார் கொஞ்சம் காலம் தெரியுமே.
ம் ஓ வேலை செஞ்சு இப்போ இப்போ கிட்டத்தட்ட வேலை செஞ்சு.
எரிக் சொல்கைம் என்றால் ஒரு பழைய ஆக்களுக்கு ஒரு பேர் எரிக் சொல்கைம் என்றால் அதுக்கு ஒரு டக்குனா எங்கண்டி ஆளுண்டு
ம் ஞாபகம் எரிக்கண்டோடனே டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ஜெனிவா பேச்சுவார்த்தை அப்படி அப்படி.
ஜெனிவா கொண்டு வர அப்படி ஒரு பிரச்சனை வந்தது.
ம்
அந்த பிரச்சனை கணக்கு போட்டுருந்தா பிரச்சனை நாங்கள் கொஞ்ச நாள் இல்லாமல் கணக்கு பிரச்சனை. உங்கள் இவர் எங்கண்ட டாக்டரும் கமர்றாராம், நோட்டு உதறி தள்ளுறாரா, எந்த எல்லாம் விட்டு தெரிகிறாராம்.
பத்தியா இல்லை அடுத்து இந்தா
பார்க்கணும். அவற்றை நாங்கள் கண்ணால் கவனிக்கல. அவரும் விடுற மாதிரி இல்லை, இவங்களும் விடுற மாதிரி இல்லை எல்லாம். ஆனால் இவங்க எனக்கு இப்போ இவங்கள எனக்கு டாக்டர் வந்து எல்லாம் சொல்லி தந்துட்டாரல்லோ, இப்போ இவங்கள நம்பிக்கை இல்லை, சந்தேகமான இவங்கள் எங்களுக்கு இந்தியாவில் காய்ச்சி போட்டு அங்கால இவங்க ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டீயை குடிச்சு போட்டு அங்கால போட்டு சுருதன் ஐயா சொல்லிக்கிறேன் நேற்று எம்பி இவர் பாராளுமன்ற உறுப்பினர் உது உது எங்களை இவர் ரணிலை கைது செய்தது இலங்கையில் சட்டம் சரியாக இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணம் தான், ஒரு எடுத்துக்காட்டு என்று சொல்லத்தானவனு காசை வாங்கினான்.
சந்தியா சந்தேகமாக கிடக்க. ம் ம் என்ன சொல்ல? ம் ம் ஒன்று சொல்லத்தானே வேணும்.
இதையும் முந்தி சொல்கிறது இல்லை, எங்கண்டையாக்களும் காசு வாங்கினது உள்ளார அது வாங்குறாங்களோ வாங்கல எங்களுக்கு தெரியாது, உள்ளார வாங்கினது என்ன சிறுதன் ஐயாவே சரைபார் இவர் தான் கொடுத்தோண்டு கணக்கு கதை வந்தது.
ம் ஓ தெரியல பாருண்ணா. ஓ அந்த ஃபுட் சிட்டின்றாங்க.
ஆனால் பிடிக்கல் பிடிச்சி பாருங்கடான்னு தான் சொன்னார், பிடிக்கல தானே.
இல்லையே?
அதான் அடுத்த ஒரு காய்ச்சல் ஒன்று இருந்த மாதிரி காய்ச்சல் இருந்தாங்களே எங்கட யார் கெகிலிய ரம்புக்கு குடும்பத்தோட பிடிச்சிருன்னு சொன்னீங்க.
ஓ அது அது குடும்பத்தோட இல்லை உள்ள.
அப்போ எல்லாம் நீங்கள் பிடிக்கிறீங்க சரி, ஏழு மணி காசு அடித்த காசுகளை பண்ணி பாருங்க.
ஓ அதை வேண்டி பா ஆ ஏழு மண்டா வேண்டி பாருங்க.
ஏழு மணி ஆ ஆ
பச்சை தண்ணி விட்டு காசை வேண்டி போடுங்க அப்பமா ஏழு மண்டா.
அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்குது.
அப்பு அப்படியும் ஒன்று இருக்கு. என்னடா கைது செய்கிறீர்கள், கைது செய்தால் எவ்வளோ ஊழல் செய்தா இப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் இருக்குன்னா அவ்வளோ ஒரு கோடி அறுபத்தஞ்சாயிரம் வாங்கலாமோ?
ஊழல்வாதிகளை கைது செய்கிறீங்கள், சிறையில் அடைக்கிறீங்க, அதுதான் வேணாம்.
அப்படி கிடக்கு. அதை செலவழிச்சு விட்டேன்.
ஒன் பையன்
அப்போ இங்கே போகிறது பாவம். அது வாங்குவீங்களோ? அது
அடிக்கேக்கல தான் சொல்கிறேன், அடிக்கேக்கல பெருசாக அடிக்கணும்னு சொல்லுவாங்க.
பெருசாக அடிக்கணும்.
அடிச்சு விட்டா பிறகு கொடுக்க பிரச்சனை வராது.
இது இவரும் சில்லறை அடிச்சு விட இந்த பாவம் மனுஷி கேட்டிருக்கு இப்படி கூட்டிகிட்டு போறீங்களோண்டு அங்கேருந்து வேற பாட்டு சொல்லியிருக்கலாம். இவரும் சரி பாப்பா மனுஷி கேட்கண்டு கடை நேரத்தில் கேட்குது, கடை வேதிட்டு இருக்கா போட்டுருவோம் சரி வாண்டு கூட்டிகிட்டு போட்டார்.
யாருக்கு தெரியும் இப்படி நடக்கும்?
யாருக்கு தெரியும் இப்படி எல்லாம் வருவாங்களண்டு.
அது ஒரு நான் நினைக்கிறேன் ஏதோ குருநாளில் இருந்த ஒருத்தன் தான் போய் ஏதோ முறையீடு செய்து, ஓ குறுக்கோ இது கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை, அவன் போய் முறையிட்டுருக்கிறான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சொல்லி.
அப்படி அதுதான் எங்கேயோ வருவதும் குறுக்காலே இருப்பான். ஆ ஓ அப்போ அதான் இதை கிண்ட வலிக்கிட வந்து வந்து
ஓ போய் கேட்டுக்கிறான், போய் ஆடிட்டர்கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க. கேட்டு என்ன உங்க கணக்காய்வு செய்யக்க ஏ நைனே
அப்போ அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்ம அப்போ அரசாங்கம் இல்லை
ஒருத்தர் ஒரு ஆள் இன்னொரு பேர் சொன்னாங்க, அவர் தான் போய் கம் ஓ ஓ எஸ் ஆ போயிடுவாங்க.
முறையிட்டது. முறையிட்டு அவன் கேஸ் எடுக்கத்தானே வேணும், எடுக்காட்டியும் பிரச்சனை என்ன. இப்போ அவன் பொருள் ஆனை குழுக்கு போடுவான்.
அப்போ எடுத்து கிண்டத்தானே இந்த பிரச்சனை வந்தது.
கிண்டதான். ஆ அப்போ உதயம் சொல்லி கொடுக்குறாங்களா யாருக்கும் கிண்டுங்கோ நீங்கள் போடுங்கோ நாங்கள் கிண்டுவோம்.
அதுதான் நடந்த சிக்கல். அதுக்கு நடக்கலாம், அப்படியும் நடக்கலாம்.
நடக்கலாம். மற்ற ஆக்களுக்கும் அப்படின்னு நடக்கலாம். மஹிந்த ஐயா உடனே போட்டார் தெரியுமா? ரணில் போய் பார்க்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே அவங்கள அரசியலுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தானே.
ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஆயிரம் தான் இருந்தால.
நான் அவற்றை என்று நண்பன் சொல்லி போட்டார்.
ம் மகன் நான் போய் பார்த்தது, நாமல் போய் பார்த்தது, நிறைய பேர் போய் பார்த்தோம்.
நண்பன் நாமல் ராஜபக்ச எல்லாம் போய் பார்த்தது. எங்களை ஆக்கெல்லாம் இன்னும் போக இல்லை.
மைத்திரி ஐயா போய் பார்த்தது.
ஆ எங்களை ஐயா இவர் போனவராம்.
யாரு?
நான் வாசிக்க இல்லை.
ம்
ஆறு நேற்று காட்சி டக்ளஸ் ஐயா போய் பார்த்தவரா உண்டு. அவரும் சின்னதன் தானே.
ஆ
அவங்களுடைய வயசு கிட்ட இருக்கும் என்ன நட்புகளுக்குள்ள போ உதுக்குள்ளே எல்லாம் போய் இனமதம் பார்க்குற இல்லை தானே. இனமதம் இம்மியும் இடம் இல்லை.
ஒரு ஆள் ஜெயிலுக்குள்ளே போகிறன்றது முருகன் அது பெரிய ஒரு விஷயம்.
பெரிய ஒரு விஷயம் தான்.
நான் நீங்கள் போய் கொஞ்சம் காசை கொடுத்து போட்டு எனக்கு கொஞ்சம் ஜெயிலுக்குள்ளே விடுங்கிறாண்டாலும் விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. இப்போ இந்த வடிவேல் மாதிரி நான் ஜெயிலுக்கு போகிறேன் நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு போயிடாது.
ஏன்னா அப்படிப்பட்ட இடம் அது. ஜெயிலுன்னு சொல்ல இயலாது. அப்போ அது ஒரு சிக்கல் தான்.
அதுவும் ஒரு கெத்தாக இருந்த மனுஷன் உள்ளுக்கு போயிருந்தா அது என்ன போய் பார்க்கத்தான் இழுக்குத்தான் இழுக்கு.
ம் அது ஒரு இழுக்கு தானே, நீ எனி இழுக்கு தானே அது.
அதை அதை அவர் தாங்க மாட்டார். அப்போ அந்த அளவு ஒரு ஒரு வர்மம் ஒரு ஓர்மம் பிடிச்ச மனுஷன் இல்லையே.
ம் ம்
இந்த மூஞ்சியை பார்க்க தெரியும் அப்படியே ஒரு ஓர்மத்தோட இந்த அந்த ஷர்ட் அந்த ஜீன்ஸ் ரெண்டுக்கே பொக்கெட்டுக்கு கை வச்சாதான் ஒரு வடிவு.
நட கெத்து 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 பொடிகளுக்கு இளந்தாரி பொடிகளுக்கும் அந்த இது வராது, அந்த ஆளோட ஸ்டைல்.
அதுதான் ஒரு ஸ்டைல் அவருக்கு. பொக்கெட்டு வராது வராது வராது. அந்த அந்த ஸ்டைல் ஸ்டைல் தான் கோட் சூட் தான்.
ம்
சரி ஏதோ பார்ப்போம் என்ன.
எனக்கு என்னென்னா அதான் எனக்கு என்ன யோசனை கேள்விப்பட்டேன்னு எனக்கு கொஞ்சம் ம மனவர்த்தனா மனவர்த்தமாக போட்டது.
அதான் உதவல ஜோசி ஆ ம மனவர்த்தம் பட்டு என்னங்கிறது என்ன சொல்லு, அவையவே செய்யக்கே அவையவையும் யோசிக்கணும்.
ம் ம்
நாங்கள் இப்படி செய்கிறோமப்பா எங்களுக்கு இது நடந்துடுமோன்னு யோசிக்கணும். பாவத்துக்கு பயப்படுவோம்டாப்பா.
ம்
சும்மா பாவம் செய்தோண்டு செய்யக்கூடாது. கொஞ்சம் செய்யக்க யோசிக்கணும். இதால பிரச்சனை வருமோ பிரச்சனை வராதோண்டு களவெடுத்தாலும் பிடிபடாமல் களவெடுக்கணும்.
அப்படி வச்சு இப்போ பிடிக்கிறாங்களே,
இது பிடிச்சி இப்போ பிடிச்சி போடுறாங்களே மணங்கிறான் அந்த மணந்து பிடிக்கிறாங்க.
எவிடன்ஸோட பிடிக்கிறாங்க, மணந்து பிடிக்கிறாங்க.
பார்ப்போம் என்ன கொஞ்சம் நாளைக்கு இருந்து பார்ப்போம்.
ஆ இருந்து பார்ப்போம். எனக்கு அதான் கொஞ்சம் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீ நாளைக்கு தான் தெரியும்.
இனி என்ன நடக்கும் தீர்ப்புகள்.
இப்போ சிலவளே அரசியலுக்காகவும் தெரியும், நாளைக்கு அங்கே போகக்கூடாதுக்காகவும். இப்போ நாங்களும் அந்த படமும் பார்க்குறாங்க தான்டா. அப்போ அதை படம் வழியே கிடப்பாங்க போயாம.
ம்
ஆனால் அப்படியோ இவர் உண்மையாக போலோட என்ன
வருத்தங்கள்னு சொன்னால் இனி தள்ளி போகும் தானே, அதுக்கிடையில தான் செய்து கொள்ளலாம் தானே.
தல் வருத்த நேரம் அந்த அளவுக்கு நடந்துட்டாலும் உங்களை அரசாங்கம் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும்.
ம் ம் என்னதான் பழி வாங்கல் ஒன்றும் செய்யாமல் என்ன என்ன
என்ன நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்குன்னு. பள்ளி வாங்கக்கூடாது அது போல என்ன. ஓ அதைத்தான் சொல்லிருக்கிறாங்களே என்னடா, அதையும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. இவங்களாம் தான் எடுத்து கொடுக்குறடா, அவங்க சும்மா மறந்து போயிருக்க சொல்கிறாங்க.
ம் கருத்துக்களை
இங்கே நீங்கள் இவரை விட கூட அடித்தவங்களெல்லாம் இருக்கிறாங்க சரியா? இவர் ஒன்று அறுபத்தஞ்சு தான், இதை விட கூட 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 மேலே மேலே அடித்தவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் பிடிச்சா தான் நாங்கள் ஏற்போம். அவங்கள நீங்கள் பிடியாட்டி இது பழிவாங்களுக்கு தான் நீங்கள் செய்திருக்கிறீர்கள்.
இப்படி விளையாட்டு.
இவர் இது இது அது சும்மா இருக்கிறவனுக்கு
இது சுமந்திரன் ஐயா வெள்ளிக்கிழமைன்னு சொன்ன மாதிரி கிடக்கு. சுமந்திரன் ஐயா வெள்ளிக்கிழமைன்னு சொன்ன மாதிரி கிடக்கு.
அப்படித்தான் தேவையில்லாமல் ஓமடா எங்களை தட்டி கொடுக்குற சும்மா அந்த தடியை கொடுத்து அடி வாங்குற கதை மாதிரி சும்மா இருக்கிறவனுக்கு படி எடுத்து கொடுக்குற ரெண்டு உண்மையாக அதை பற்றி சிந்திச்சிருக்காங்களே. இப்போ சொன்னா அப்படி கொண்டு இருக்கு. ஆ சரி சரி ரெண்டா நீ அடுத்த அடுத்த பட்டியல் மேட்சும் என்ன. இப்போ ஒரு ஏழு எட்டு பேர் போடணுமே உள்ளுக்கு
ஓ வந்து ஆறு பேர்கிட்ட போயிட்டாங்களே என்ன
வந்துடும். ஒரு வருஷத்துக்குள்ள என்ன வாரம் செப்டம்பர் மாதம் இருபத்தோ இருபத்தோராம் தேதி வந்தால் ஒரு வருஷம் தெரியுமா?
ஒரு வருஷம். அதுக்குள்ளே
அதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நடக்குது பார்ப்போம்.
கொஞ்சம் இந்த டைமில் கொஞ்சம் எல்லாருமே அமைதி அமைதியாக்குறதும்.
அமைதியாக அதுவும் படிவா இருக்கும்.
ஆனால் பெருசாக பரபரப்பு இல்லை, அரசியல் மாதிரி மட்டும்தான் பரபரப்பு.
வேற நானும் நேற்று ஏதோ குழம்பு மண்டு ஏ அதை வந்துட்டுங்க எல்லாம் புஷ்வானம் போச்சு.
அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் புஷ்வானமாக கிடக்கு.
வேறு நாளைக்கு திருவிழா கொண்டு போய் புண்ணையில் விட்டாலும் நல்ல புள்ளம் கிடக்கு
சாதாரணமான ஒரு இது மாதிரியே விஷயம் மாதிரியே போகுது.
முடிஞ்சிடும்.
ஏன்னா சனத்துக்கு எல்லாம் வெறுத்துட்டாங்க.
வெறுத்துட்டு வெறுத்து எல்லாம் வேண்டாம்.
என்ன நீங்கள் என்ன செய்வீங்கடா, சாப்பிடணும் மனசுக்கு சனங்களும் க களைச்சி போயிட்டு இதெல்லாம் என்ன
நீங்கள் என்ன நான் செய்து முடியுங்கடா, நான் உழைச்சித்தான்டா நான் சாப்பிடணும், செய்யுங்கடா நீங்கள், நாங்கள் பார்க்குறோம்டான்னு. களைச்சி போச்சு களைச்சி களைச்சி போச்சு. அது அங்காள் ஜனம் செய்தால் எங்கள் ஜனம் தான் எல்லாம் களைச்சி போச்சு. வடக்கு தெற்கு மேல்மானம் எல்லாம் களைச்சி போச்சு. இப்போ என்னடா செய்யுங்க, ஒரு அளவில் பார்த்துட்டு எல்லாரையும் அடிச்சு திருத்துற அளவுக்கு வரும் ஜனம் ஓடும் கூட.
வர வேண்டாம், நாங்களே பார்த்துக்கோம்.
உங்களுக்கு ஒரு தினம் பண்ணால் நாங்கள் காட்டுவாசிகள் மாதிரி இருந்து வாழ்த்துட்டு போட்டு போவோம்டா சந்தோஷமா. இது வேலை வினக்கட்ட வேலை இல்லை சும்மா என்ன.
ஆ நிலைமையே போகுது. அப்போ நான் வலிக்கிறேன்டா.
சரி நான் போடுவோம். நான் நேரம் போச்சு. நீ நான் நான் பயந்தில்லை உன நீ யோசிச்சு இப்படி புலம்பியோன்னு தெரியும்.
ஓ அதான்
ஏதும் வீட்டில் பிரச்சனை இது நான் உப்பான் கட்டணும்னு கிடையாது கிடு ம்
இது எனக்கு அதுகளை சமாளிக்கணும். இது அரசியல் வரைக்கும் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன்.
அரசு சம ஓ டென்ஷன் ஆகக்கூடாது.
ம் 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 வடிக்கிறட்டா அப்போ
குடும்பத்தை பேர் குடும்பத்தை பேர் இப்போ டென்ஷன் ஆகாதே. நாங்கள் லட்சங்களுக்கு காலம் கிடக்கு. இப்போ டென்ஷன் ஆகி சரி அப்போ போட்டு வா, நானும் வெளிக்கிடுவோம், நேரம் போச்சு.
கரெக்டா அப்போ முருகன்.